கிடைச்ச விஷயம் மட்டும்தான் எப்போவுமே கடவுள் நமக்கு கொடுத்த நல்ல விஷயம். வாத்தியார் பேத்திங்கிறதுல எனக்குமே ஒரு கெத்து இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அழகான பூக்களை பார்த்துக்கிட்டே இன்றைக்கி ஒரு சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நம்மளோட சேனலில் ஸ்டடி மோட்டிவேஷன் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. இப்போவும் அந்த வீடியோவை எடுத்து அதுக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எத்தனை சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு, எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நான் ரிவைண்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த வீடியோவை விரும்பி பார்த்துருக்கீங்க. படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நம்ம அந்த படிப்பை சொல்லித்தர ஆசிரியர்களுக்கும் கண்டிப்பாக முக்கியத்துவம் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை செலுத்தணும் அப்படின்னு நான் எப்போவுமே நினைப்பேன். ஏன்னா ஒரு வகையில் நானுமே வாத்தியாரோட பேத்தி அப்படிங்கிறதுல எனக்குமே ஒரு கெத்து இருக்குது. ஆமாம், அப்பாவோட அப்பா வந்து என்ன, அவங்க வந்து ஸ்கூல் டீச்சர். நானுமே டீச்சருக்கு படிக்க வைக்கணும் என்ன அப்படின்னு அப்பா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்குமே அந்த ஒரு ஃபீல்டு ரொம்ப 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 பிடிக்கும். ஆனால் அந்த ஃபீல்டில் இருந்து அப்படியே நான் டைவர்ட் ஆகிட்டேன். முழுக்க முழுக்க சம்மந்தமே இல்லாத அடுத்த ஒரு படிப்பு, அடுத்த ஒரு வேலை அப்படின்னு போனாலும் இப்போதைக்கு நான் பார்க்கக்கூடிய அந்த வேலையை ரொம்ப விரும்பி ஆசையாக ஆர்வமாக பார்த்துட்ருக்கேன்னு தான் சொல்லலாம். என்றைக்குமே கிடைக்காததை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணுறத விட கிடைச்சதை வச்சு சந்தோஷமாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றி நம்ம லைஃப்பை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற பொண்ணு நான். அதனால் நமக்கு தெரிஞ்சு நிறைய ஜாப் இருக்குது. நிறைய விதமாக சொல்லிக்கிட்டே போகலாம். டாக்ட்ரு, இன்ஜினியரு, வக்கீல் அப்படின்னு ஏகப்பட்ட தொழில், ஏகப்பட்ட பிஸ்னஸ்ஸு, ஏகப்பட்ட வேலைகள், ஏகப்பட்ட பதவிகள், பொறுப்புகள் அப்படின்னு நிறைய இருக்குது. ஆனால் ரொம்ப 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 ஒரு புனிதமான ஒரு பணி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஆசிரியர் பணி தான். அது வந்து ரொம்ப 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 புனிதமான ஒரு பணி அப்படின்னு நான் எப்போவுமே நினைப்பேன். ஏன்னா ஒரு சிற்பிகிட்ட போயிட்டு ஒரு கல்லை கொடுத்தோம் அப்படின்னா அதை அழகாக சிலையாக நமக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம பசங்களை ஆசிரியர்கள்ட்ட கொடுக்குறோம், திருப்பி அவங்க அவ்வளவு அழகாக ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு முழு மனுஷனாக அவனுக்குள்ள திறமை என்ன இருக்குது அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுத்தி அவ்வளவு அழகாக திருப்பி நம்மக்கிட்டேயே அவங்க கொடுப்பாங்க. டாக்டராக மாற்றி கொடுப்பாங்க, இன்ஜினியராக மாற்றி கொடுப்பாங்க, வக்கீலாக மாற்றி கொடுப்பாங்க, இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக மாற்றி கொடுப்பாங்க. அப்படி அவ்வளோ ஒரு அழகாக அவன் என்ன விரும்புகிறானோ அதுவாக நமக்கு மாற்றி தரக்கூடிய அழகான ஒரு சிற்பி அப்படிங்கிறது தான் ஆசிரியரோட தொழில்.
அதுலேயும் ஃபஸ்ட்டு இந்த தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆரம்ப ஸ்டேஜில் எல்கேஜிலேருந்து கூட வச்சுக்கலாம், இல்லை ஃபஸ்ட்டு 1ஆம் வகுப்புலேருந்து கூட கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் வச்சுக்கிறலாம். அந்த என்னை கேட்டால் அந்த தொடக்க கல்வி ஆசிரியர்கள் தான் உண்மையாகவே எழுத்து அறிவித்தவன் இறைவன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு 100க்கு 100% அவங்க சூட்டபிளானவங்க. ஏன்னா என்னன்னே தெரியாத நம்ம குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்வியை சொல்லித்தர்றதே அவங்க தானே. நம்ம பசங்களோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் 10-20 ஸ்டூடெண்ட்டுக்கு டீச்சராக இருக்கிற அந்த டீச்சரு அந்த ஒவ்வொருத்தரோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்கும், இவனா இவன் இப்படி தான் எழுதுவான், இது இவனோட நோட்டு தான், இவன் தான் அதை எழுதுனது அப்படின்னு அவ்வளவு அக்யூரேட்டாக சொல்லக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஆசிரியர்கிட்ட போயிட்டு உனக்கு எத்தனை பசங்க அப்படின்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், டக்குன்னு அவங்களுக்கு தோணும், ஸ்கூல்லையா நமக்கு 40 பசங்க 50 பசங்களா, ஸ்கூலில் கேட்குறாங்களா வீட்டில் கேட்குறாங்களா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு டவுட் ஆகும். அந்த அளவுக்கு அவங்க வந்து இன்வால்வாகி இருப்பாங்க அந்த ஒரு ப்ரொஃபஷ்னலில். இந்த இடத்துல நான் ஒரு படித்த ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஆசிரியருக்கும் மாணவருக்கும் இடையில நடந்த ஒரு உரையாடல். மாணவர் கேட்குறாங்க, மிஸ் நான் வந்து 5 பாடத்தில் 3 பாடத்தில் வந்து பாஸு, ஆனால் 2 பாடம் மட்டும்தான் ஃபெயிலு. ஆனால் பாஸ் ஆனதை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க, ஃபெயில் ஆனதை மட்டும்தான் பேசுகிறாங்க. ஃபெயில் ஆகிட்டேன் ஃபெயில் ஆகிட்டேன்னு நான் 3 பாடம் பாஸ் ஆனதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு. உடனே அந்த ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட திருப்பி சொல்கிறாங்க, எப்படி மோட்டிவேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறை வந்து நீ வந்து இப்போ வந்து முக்கால்வாசி தாண்டியிருக்க, இன்னும் கால்வாசி தாண்டலை. நீ முழுசாக தாண்டணும் அப்படின்னா நீ 5 பாடமும் பாஸ் பண்ணால் தான் அந்த கிணறை நீ முழுசாக தாண்டினதுக்கு சமம். இப்போ நீ 3 தானே பாஸ் பண்ணியிருக்க, அப்போ வந்து நீ வந்து முக்கால்வாசி தான் தாண்டியிருக்க, இன்னும் கால்வாசி தாண்டலை. அப்போ உன்னை வந்து கிணத்தை தாண்டிட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, தவறி உள்ளே விழுந்துட்டேன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நீ முழுசாக 5 பாடத்தையும் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீ பாஸ் ஆகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா அவ்வளவு அழகாக அந்த குழந்தைக்கு புரிகிற மாதிரி எவ்வளவு சூப்பராக மோட்டிவேட் பண்ணுறாங்க பாருங்கள். அதே மாதிரி ஒரு வெள்ளை வேட்டியில் நல்ல வெள்ளை வெள்ளேன்னு இருக்கிற ஒரு வெள்ளை வேட்டியை விரித்து அதில் கருப்பாக ஒரு புள்ளியை வச்சுட்டு இதில் என்ன தெரியுது இதில் என்ன தெரியுதுன்னு கேட்டால் யாருமே என்ன சொல்லுவாங்கன்னா அந்த சின்னதாக இருக்கிற அந்த கருப்பு புள்ளியை தான் சொல்லுவாங்க. அந்த வெள்ளை வேட்டி தெரியுதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த உலகம் வந்து எது குறையா இருக்கோ, எது மைனஸாக இருக்கோ, எது உனக்கு தோல்வியாக நீ நினைக்கிறியோ அதை தான் குத்தி காட்டிகிட்டே இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம கவலைப்படாமல் நம்ம வாழ்க்கையில் முன்னேறி போயிட்டே இருக்கணும். படிப்பு மட்டும்தான் உனக்கு முக்கியம், என்றைக்குமே அது மட்டும்தான் அழியாத செல்வமாக உன் கூடவே வரும். பெற்றவங்க உனக்கு நிறைய சொத்துக்களை சேர்த்து வைப்பாங்க, அது ஒரு நேரத்தில் உன்னை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீ படித்த செல்வம், ஆசிரியர் நமக்கு தரக்கூடிய அந்த கல்விங்கிற செல்வம் மட்டும்தான் என்றைக்குமே நம்ம உயிருள்ள வரைக்கும் நம்ம கூடவே இருக்கும். எந்த சூழ்நிலைகளையுமே நம்மளை வந்து போல்டாக தைரியமாக நம்மளை வந்து உயர்த்திக்கிட்டே போகும். அதே மாதிரி நம்ம பேருக்கு பின்னாடி, இப்போ என்னோடய பேர் சித்ராதேவின்னு இருக்குது, என் பின்னாடி எனக்கு 2 வீடு இருக்குது, ஒரு கார் இருக்குது, 2 பசங்க இருக்காங்க அப்படின்னு போயிட்டு என்னாலலாம் போட முடியாது. ஆனால் சித்ராதேவி பிகாம் அப்படின்னு எனக்கு அந்த போடுறதுல தான் ஒரு கெத்தே இருக்குது. அந்த மாதிரி என்றைக்குமே படிப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் நிரந்தரமான அழியாத, எவ்வளவு காலம் ஆனாலும் அது திரும்ப திரும்ப நமக்கு வந்து அதிகமாகிக்கிட்டே போகக்கூடிய ஒரு அறிவு. அப்படித்தானே? இந்த வீடியோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பீங்க, இல்லை டீச்சர்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது, இல்லை நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை வேறு வேறு ஃபீல்டில் உள்ள ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் இது படிக்கலான்னு ஆசைப்பட்டேன், இன்னவா மாறணும்னு ஆசைப்பட்டேன், இந்த மாதிரியான தொழில் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், இந்த ஜாபுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு நம்ம நிறைய மனசில் இருக்கலாம். இருந்தாலும் இப்போ நம்ம அதுக்கு போகலை, இப்போ நமக்கு அந்த ஒரு வாய்ப்புகள் கிடைக்கல, இருக்கிற ஒரு தொழிலை நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு இருந்தாலும் நமக்கு கிடைச்ச அந்த விஷயத்த அதை நீங்கள் விரும்பி அதில் உள்ள ஒரு விஷயங்களை எல்லாமே நம்ம அப்படி கேதர் பண்ணி கற்றுக்கும் போது நமக்கு நாமே அது நிறைய இன்ட்ரெஸ்ட் வரும். எனக்குமே நான் படித்தது பிகாமு. ஆனால் நான் 11th 12th படிக்கும்போதெல்லாம் அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமாக, பேங்க்கு சம்மந்தமாக வேலைக்கு போகணுன்னு நிறைய ஆசை. அப்பாவுக்கு டீச்சர் ஃபீல்டில் இருக்கணும் புள்ள அப்படின்னு ஆசை. அப்பா இறந்த பிறகு அது அப்படியே மாறினாலும் இப்போ சம்மந்தமே இல்லாமல் அக்ரி டிபார்ட்மெண்ட், அக்ரி சம்மந்தமாக நான் வேலை பார்த்துட்ருக்கேன். பார்த்தீங்களா? சாதாரணமாக போகும்போது செடி கொடி மரம் மழை கிளைமேட்டு எதை பற்றியும் நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ இந்த 1 இயராக இந்த விவசாயம் சார்ந்த நிறைய ட்ரைனிங் போகும்போதும் சரி, நிறைய மீட்டிங் அட்டன் பண்ணும்போதும் சரி, அந்த விவசாயம் சார்ந்த புக்ஸு நிறைய படிக்கும்போது அதில் அவ்வளோ ஒரு ஈடுபாடாக இன்ட்ரெஸ்ட்டாக என்னையே அறியாமல் நான் மாறிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். முன்னாடியெல்லாம் அந்த கிளைமேட்டை பற்றியே நமக்கு தெரியாது. இப்போ இந்த அதிகப்படியான இந்த வெயிலுக்கான காரணம் என்ன, அந்த கிளைமேட் சேஞ்ச் என்ன, அந்த காலநிலை மாற்றத்தினால என்னென்ன விஷயங்கள்லாம் வருது, அதை எப்படி நம்ம மாற்றிக்கிறணும், அதை எப்படி விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், அப்படி விஷயங்கள்லாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி விவசாயம் பண்ணணும், இதெல்லாம் நம்ம படிக்கும்போது கற்றுக்கும்போது நம்ம போகணுங்கிற ஜாபெல்லாம் வேறு. இப்போ அதெல்லாம் தாண்டி இந்த ஒரு ஃபீல்டு அவ்வளோ ஒரு ஆர்வமாக என்ன நானே மாற்றிக்கிட்டேன்னு சொல்லலாம். அது சம்மந்தமாக நிறைய புக்ஸ் நான் வச்சுருக்கேன், படிக்கிறேன். அப்படி நம்ம என்ன தொழில் பண்ணுறோமோ, நமக்கு இப்போ எது செட் ஆகுதோ அதை விரும்பி அதில் நம்ம மனசை இன்வால்வ் பண்ணிவிட்டு என்றைக்குமே கிடைச்ச விஷயம் மட்டும்தான் கடவுள் நமக்காக கொடுத்த நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு நம்பி ஒரு வாத்தியார் பேத்தியாக நானும் வாத்தியாரை பற்றி ஒரு ஆசிரியர் பணி எவ்வளோ சிறப்பானது, எவ்வளோ முக்கியமானது, எவ்வளவு உன்னதமானது அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ண இந்த வீடியோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஸ்வீட் மெமரியாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கும் இது கேட்கும்போது சின்னதாக மோட்டிவேட் தர்ற மாதிரியும் இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து கேட்ட அத்தனை ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றி. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.